ஹலோ யுவர்ஸ், கோமானுங்கிறது ஒரு மிகப்பெரிய நோய்ங்க. ஆனா அந்த நோயே ஒரு வரமாகுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வேற லெவல்ல எடுத்து சொன்ன படம் தான் இந்த கோமானுங்கிற படம். இந்த படம் எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த படம் ஐஎம்டிபில மட்டும் டென்னுக்கு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. வேற லெவல்ல பட்டையை கிளப்பியிருக்க படம் தான் இந்த கோமா படம். இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கான வீடியோல பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னைக்கு தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையா பார்க்கறதா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். கோமான்னு சொன்னாலே நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னங்க தெரியும்? கட்டளை போட்டிருப்பாங்க, கட்டளை மேல ஒருத்தன் படுத்திருப்பான், அவன் உயிரோட இருக்கான், ஆனா செத்துட்டானான்னு கூட தெரியாது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், அந்த ஆள் பாட்டுக்கு அந்த ஆள் படுத்து கிடப்பானுங்கிறது மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனா அதே கோமாவில் இருக்க ஒரு பேஷண்ட் வேற ஒரு உலகத்துல போயிட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து சொன்ன படம் தான் இந்த கோமா. சரி, ரொம்ப கதை இல்லாம படம் எப்படி இருக்குங்கிறத பத்தி சொல்ல ஆரம்பிச்சிருவோமா? படத்தை பொறுத்த மட்டும் படத்தை ஓப்பன் பண்ணா நம்ம ஹீரோ வந்து கண் முழிக்கிறாரு. கண் முழிச்சு அவருடைய ரூம்ல இருந்து எந்திரிக்கிறப்ப எல்லாமே ஒரு மாதிரி இடிஞ்சு விழுகுது. விழுகிறத கண்டுட்டு நம்ம ஹீரோ அப்படியே மிரண்டுறாரு. ஐயோ எங்கடா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ரூமை விட்டு வெளியே ஓடுறாரு. வெளியே ஓடுனா அங்க எல்லாமே தலைகீழா இருக்கு. பில்டிங்லாம் தலைகீழா இருக்கு, வானம் தலைகீழா இருக்கு, கார் தலைகீழா இருக்கு, எல்லாம் பாதிக்கு பாதி உடஞ்சிருக்கு, ஒவ்வொரு இடம் துருப்பிடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் மக்கி போற மாதிரி இருக்கு. இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோவுக்கு மண்டை குழம்புது. ஆஹா என்னடா ஆச்சு நமக்கு அப்படிங்கிறப்பயே ஒரு மிகப்பெரிய கன்றாவியான ஒரு உருவம், அது நம்ம சாத்தான்னு வச்சுக்கோமா, பேய் அந்த மாதிரி வச்சுக்கோம். ஸோ அது வந்து நம்ம ஹீரோவை தாக்க பார்க்குது. அப்போ ஒரு நாலு பேர் ஒடியாடுறாங்க. ஒடியாந்து அவனுங்க கன்னு கிண்ணெல்லாம் வச்சுக்கிட்டு என்னமோ வேட்டுக்கிரகவாசிகளோட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகுற மாதிரி ரெடி ஆகுறாங்க. அவனுங்க நம்ம ஹீரோவை காப்பாற்றி எஸ்கேப் பண்ணி கூட்டிட்டு ஓடுறப்ப அதுல ஒருத்தன் வந்து தன்னுடைய உயிரை தியாகம் பண்றான் நம்ம ஹீரோக்கோசரம். ஸோ அவனும் அழியிறான், அதோட சேர்ந்து அந்த சாத்தானும் அழியுது, அப்படியே வெடிக்குது. ஆனா அப்படியே லேசா மெதுவா போற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை அவங்க கூட்டிக்கிட்டு போறாங்க. கூட்டிட்டு போறப்ப நம்ம ஹீரோ கேட்கறாரு, எங்கடா இருக்கும், என்னடா செய்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலடா அப்படிங்கிறப்ப, உனக்கு கேள்விக்கு பதில் வேணுமா இல்லை உயிர் வேணுமா? உயிர் வேணும்னா டப்பியை சாத்திக்கிட்டு பின்னுக்கு வாடா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறான். ஸோ நம்ம ஹீரோவும் பின்னாடியே போறாரு. அப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் தெரியாம, அதாவது இந்த சாத்தானுங்களுக்கெல்லாம் தெரியாம ஒரு இடத்துல நாங்க மறைஞ்சிருக்கோம், அதுக்கு போறதா இருந்தா இந்த பஸ்ல ஏறணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்ட பஸ்ல நம்ம ஹீரோ ஏத்துறாங்க. ஏத்தி இந்த பக்கம் இறங்குனா அது வேற ஒரு இடத்த கொண்டு போயிட்டு காட்டுது. அதாவது ஒரு டைம் டிராவல் மாதிரி வச்சுக்குவோம். ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க இல்லையா, மேஜிக் மாதிரி ஒரு கதவை திறந்தா இன்னொரு ஊர்ல போயிட்டு இறங்குவாங்க. அந்த மாதிரி நம்ம ஹீரோவும் ஹீரோ கூட வந்தவங்களும் இன்னொரு இடத்துக்கு போறாங்க. நம்ம ஹீரோவுக்கு இது வரைக்கும் ஒண்ணுமே புரியல, எங்க இருக்கோம் என்ன செய்யறோம் ஒண்ணுமே தெரியல. ஸோ அதுக்கப்புறம் தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, தம்பி நீ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டியிருப்ப, கோமாவுக்கு போயிருப்ப, அதனால நீ இந்த உலகத்துக்கு வந்துட்ட, நீ திரும்ப வெளியே போறதா இருந்தா நீனாவே மெனக்கட்டா தான் முடியும். அது தட்டியும் இந்த சாத்தானுங்க கிட்ட எல்லாம் மாட்டினா நீ செத்தே போயிருவ, உன் உயிரை கொண்டு போயிருங்க, அதனால நீ அதுங்க கிட்ட மாட்டாம வாழ கத்துக்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி அந்த டீம்ல ஒரு பெரிய லீடர் ஒருத்தன் இருக்கான். ஸோ அவன் வந்து அவன் தான் ரொம்ப காலமாக இருக்கான், ஒரு ப முப்பது வருஷம் கிட்ட இருக்கான்னு வைங்களேன். அவன் தான் ஏற்கனவே ஒரு டிப்பு வெளியே கோமாவிலேருந்து வெளியே போயிட்டு திரும்ப உள்ளுக்கு வந்தவனா. ஸோ அதனால அவனை லீடர் ஆக்கிட்டாங்க. அவன் சொல்கிறத தான் எல்லாருமே கேட்பாங்க. ஸோ நம்ம ஹீரோக்குன்னு ஒரு ரூம் கொடுக்குறாங்க. அந்த ரூமில் நீ போயிட்டு தூங்குறப்ப உன்னுடைய உண்மையான வாழ்க்கையில் என்ன ஆகுச்சு அப்படிங்கிறது உனக்கு ஒரு த்ரீ டி மாதிரி காட்டும். ஸோ அது உள்ளுக்கு மட்டும் போயிடாத அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை பயங்காட்டி ரூமுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அதை பார்க்குறப்ப நம்ம ஹீரோ எங்கேயோ போகிறாரு, ஆக்சிடென்ட் ஆகுது, காரு குப்புற படுத்து கிடக்குது, நம்ம ஹீரோ பெட்டில் படுத்து கிடக்குறாரு. ஸோ இதுதான் இவருடைய வாழ்க்கை சுருக்கம். ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால கோமா வந்துட்டாரு அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்காரு. சரி அப்படின்ட்டு இவனுங்க பொழைக்கிறதுக்கு என்னென்னலாம் வழி செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் மீதி. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கிட்ட ஒரு திறமை இருக்குமா. ஸோ எல்லாருமே அந்த துளுக்கு வர்றாங்க இல்லையா, அந்த கோமா உலகத்துளுக்கு வர்ற எல்லாத்துக்குமே ஒரு தனிப்பட்ட ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை வெளியே கொண்டு வர்றதுக்கு இவங்க வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க, ஒரு விதமான சோதனையெல்லாம் வைப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கும். சில பேர்த்துக்கு அந்த சாத்தான் வர்றது தெரியும், முன்னாடியே கணிச்சிருவாங்க. சில பேர் பாதையை கணிப்பாங்க, மேப்பெல்லாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஹீரோக்குள்ளே என்ன திறமை இருக்குது அப்படின்னு வெளியே கொண்டு வர்றதுக்கோசரம் மிஷின்லாம் வச்சு இடிப்பாங்க, அடிப்பாங்க, என்னென்னமோ செய்வாங்க. நம்ம தலைவனுக்கு ஒன்றுமே வராது, நம்ம தலைவன் வெத்து வேட்டுறா அப்படின்னு நினச்சி அந்த டீமில் இருக்க ஒருத்தன் நம்ம ஹீரோவை ரொம்ப போட்டு கலாய்ப்பான். சரி அப்படின்ட்டு நம்ம ஹீரோவும் சோகமாக உடஞ்சிருக்கிறப்ப இந்த டீமோட லீடர் இருக்கான் இல்லையா பெரியவன், அவன் வந்து நம்ம ஹீரோவுக்கு அட்வைஸ் பண்ணுறான். அதே மாதிரி நம்ம ஹீரோ வந்து ஊக்குவிக்கிறான். தம்பி என்னைக்கா இருந்தாலும் உனக்குள்ளே இருக்க எரிமலை வெடிக்கும்டா, நீ இத்தட்டியும் போராடுறா அப்படின்றான். ஸோ இவனுங்க எல்லாம் சாப்பாடு சேகரிக்க போகிறப்ப நம்ம ஹீரோவையும் அவங்களோடய அனுப்பி விட்றான். நீ போ தம்பி, போயிட்டு ஆயுதம்லாம் தேவை, இவனுங்களோட போ, உனக்கு ஏதாச்சும் உன்னோட திறமைகள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை அனுப்ப, அதே மாதிரி என்னைக்கா இருந்தாலும் எரிமலை வெடிக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம ஹீரோவும் வந்து போறாரு. போன இடத்துல ஒரு பாம்பை வந்து கட்டி இழுக்கிறாங்கப்பா. இழுத்து அதை வந்து எப்படியாச்சும் கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க சங்கிலியில. அந்த நேரம்னு பார்த்து சாத்தான் வர்றதை கண்டோட்டி நம்ம ஹீரோ ஹீரோவோட டீம்ல இருக்கவங்கலாம் விட்டுட்டு ஓட பார்ப்பாங்க. ஆனால் நம்ம ஹீரோ, நான் இவனை விட்டுட்டு வரமாட்டேன், இவனை கூட்டிக்கிட்டு தான் போவேன் நட்பு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ நிற்க, மற்றவங்களும் நம்ம ஹீரோவோட வந்து நிற்கிறாங்க. நின்று அந்த பொம்மை வந்து கலட்டுறப்ப அது வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆகி விழுக போகுது. அந்த நேரம் தான் நம்ம ஹீரோவோட திறமை வருது. நம்ம ஹீரோ எப்படிப்பட்ட ஆளுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நினச்சதை நினச்ச மாதிரி உருவாக்கக்கூடிய சக்தி உள்ளவர். அவர் வந்து டக்குன்னு என்ன செஞ்சுட்டாரு, ஒரு கோச் ரோட்டு மாதிரி ரெடி பண்ணி அதில் அந்த பொம்மை வந்து அழகாக லேண்ட் ஆயிரும் கீழே. ஸோ நம்ம ஹீரோ கிட்ட இருக்க திறமை அதுதான். ஸோ மைண்டில் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து அப்படியே அவரால் ஒரு படமாக்க முடியும். ஸோ ஒரு பில்டிங்கை நினச்சா பில்டிங்கே அவர் கட்டிடுவார், ஒரு செகண்டில் கட்டிடுவார். எப்படி இருக்கும்? ஏன்னா அந்த மாதிரி திறமை ஒன்று நமக்கு பூமியில இருந்துச்சுன்னா அந்த மாதிரி திறமை வராது, படத்தில் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோவுக்கு அந்த திறமை தான் இருக்கு அப்படின்னு டீம் லீடர் தெரிஞ்சுக்கிட்டோட்டியே, இனிமேல் நம்ம இங்கே இருக்கக்கூடாது தம்பிங்களா, நமக்குன்னு ஒரு புது உலகத்தை உருவாக்குறோம், இந்த தம்பியை வச்சு நமக்கு தேவையான வீடு கட்டடம் எல்லாம் பாதுகாப்பு வசதியெல்லாம் கட்டுறோம், இந்த பேய்ங்க உள்ளுக்கே வர இல்லாத அளவுக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போடுறாங்க. பிளானுக்கு நம்ம ஹீரோவும் ஒத்துக்கிறாரு. அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்த்தா, நம்ம ஹீரோ பிளான் பண்ண மாதிரியே டீம் லீடரெல்லாம் கூட்டிக்கிட்டு கிளம்புறப்ப அந்த டீம்ல ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அந்த லீடருக்கு அடுத்தபடியாக ஒருத்தன் இருப்பான். அவனுக்கு வந்து இது கொஞ்சம் கூட பிடிச்சிக்கல, என்னடா இவன் நம்மள மீறி போறானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுப்பு. ஸோ அதனால சாத்தானுங்க அந்த சவுண்டை வச்சு தான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கும். ஸோ இவன் வந்து ஒரு சவுண்டை கிளப்பி விட்டுறான். சவுண்டை கிளப்பி விட்டுட்டு இவங்கள ஒரு நாலஞ்சு பேர்த்த போட்டு தள்ளிடுது. அது வந்து நம்ம ஹீரோவுக்கும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது இவன் தான் அந்த வேலையை பார்த்தான் அப்படின்னு. பார்த்தான் அப்படின்னு தெரியிறப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்ம ஹீரோ கோமாவில இருந்து முழிக்கிறாரு. திடீர்னு அவர் கோமாவில இருந்து வெளியே வந்தோட்டியே அவருக்கு ஒண்ணுமே புரியல. நிஜ வாழ்க்கைக்கு போனவாட்டி தான் எல்லா விஷயமே தெரிய வருது நம்ம ஹீரோவுக்கு, எப்படி இவர் உள்ளுக்கு வந்தாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்துல ஒரு திறப்பு முனையா வச்சிருக்காங்க. எப்படி நம்ம ஹீரோ வந்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஒரு முப்பது வருஷமா உள்ள இருக்கான் இல்லையா டீம் லீடர், அவன் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்றான். அதாவது கோமாவில இருக்க ஆட்களுக்கு ஒரு உலகத்தை உருவாக்கி அவங்களுக்குள்ள ஒரு சூப்பர் பவரை வச்சு அவங்கள வாழ வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி பண்றான். மண்டை கோளாறு பிடிச்சவன் தான் இவன். ஸோ இவன் நம்ம ஹீரோவை ஹீரோவோட திறமையை தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோ வந்து நல்லா பில்டிங்லாம் கட்டக்கூடிய ஒரு மனுஷன், நிறைய புது புது ஐடியா வச்சிருக்கான். ஆனால் நிஜ வாழ்க்கையில யாருமே அவரை கண்டுக்கல. ஸோ இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட இந்த வில்லப்பைய நம்ம ஹீரோவை வர வச்சு ஹீரோவை வந்து இந்த வேலைக்கு கூப்பிட்டு நம்ம ஹீரோ ஏழான்னு சொல்லி தப்பிக்க பார்க்குறப்ப தான் நம்ம ஹீரோவை அடிச்சு ஆக்சிடென்ட் ஆக்கி நம்ம ஹீரோவுக்கு மருந்து ஒன்று அடிச்சு அந்த உலகத்தோட கொண்டு போயிருப்பான் அப்படிங்கிறது நம்ம ஹீரோவுக்கும் தெரிய வருது. இப்போ என்ன செய்யறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஹீரோ கூட ஒரு பொண்ணு இருந்தா இல்லையா, அவ நிஜ வாழ்க்கையில நம்ம ஹீரோவோட லவ்வர் தான். ஆனா இவன் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னுக்கே அவளை முன்னுக்கு அனுப்பிட்டான் அந்த உலகத்துக்கு. அதனால அவ ரொம்ப காலம் அங்க இருந்த மாதிரி ஒரு மாயையை கிளப்பி விட்டுருக்கான் இந்த வில்லப்பையன். ஸோ அதனால இவளை நான் போட்டு தள்ளிடுவேன், நீ எனக்கு வந்து உதவி செஞ்சு ஆகணும் அப்படின்னு ஒட்டி சரி அப்படின்ட்டு நம்ம ஹீரோ ஒத்துக்கிட்டு அவனோடைய திரும்பவும் கோமாவுக்கு போறாரு நம்ம ஹீரோ. ஆனா அந்த கோமாவிலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு க்ளூ நான் உனக்கு சொல்றேன், அதை வச்சு நீ வெளியே வந்து வாழ்றதா இருந்தா நீ வந்து இந்த நிஜ வாழ்க்கையை வாழ்ந்துக்க அப்படின்னு நம்ம ஹீரோவுக்கு ஒரு ஆஃபரும் கொடுக்குறான் இந்த வில்லப்பையன். இதெல்லாம் நம்பிக்கிட்டு நம்ம ஹீரோவும் அந்த உலகத்துக்கு திரும்பவும் போறான். திரும்பவும் போனாட்டு நம்ம ஹீரோ முதல்ல இருந்து படம் ஸ்டார்ட் பண்றப்ப ரூம்ல இருந்து எந்திரிச்சான் இல்லையா, அதே மாதிரி எந்திரிக்கணும். ஒரு கேம் மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ கேம்ல ஒரு இடத்துல தோத்தோம்னா திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்போம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் இந்த தடவை நம்ம ஹீரோவுக்கு எல்லாமே டக்கு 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 டக்குன்னு ஞாபகம் வருது. ஸோ நம்ம ஹீரோ போயிட்டு அந்த பேய்ங்க கிட்ட இருந்து காப்பாற்றி ஹீரோயினி எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அந்த பொய்யான உலகத்துக்குள்ள அந்த வில்ல பையன் சொன்ன இடத்துக்கு போயிட்டு கண்மூடி கண் திறக்கிறதுக்கு முன்னுக்கு நம்ம ஹீரோ ஒரு மிகப்பெரிய ஒரு நகரத்தையே உருவாக்குறாரு. உருவாக்கி அதுக்கான ஒரு சேஃப்டி எல்லாமே செஞ்சு கொடுக்குறாரு. செஞ்சு கொடுத்துட்டு இந்த வில்ல பையன் வழக்கம் போல எல்லா படத்துலையும் மாதிரி அவன் வில்லத்தனத்தை காட்ட ஆரம்பிக்கிறான். அது என்னன்னு பார்த்தோம்னா, ஹீரோவை அனுப்பி விட்டு தானே இவன் உள்ளுக்கு வருவான். வர்றதுக்கு முன்னுக்கே இவன் கூட வேலை செஞ்ச ஆட்கள்கிட்ட இவனுங்க எல்லாத்துக்கும் விஷ ஊசியை போட்டு கொன்று என்னையும் என்ன மட்டும் விட்டுரு அப்படின்னு சொல்லி நம்ம வில்லப்பையன் அவன் ஆளுங்க கிட்ட சொல்லிட்டு தான் உள்ள போய் வந்திருப்பான். வெளியே உள்ளவனுங்க என்ன செய்வாங்க, ஒவ்வொருத்தனுக்காக விஷத்தை போட்டு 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 தள்ளிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் இவங்க எல்லாத்தையும் கொல்றான் அப்படின்னு பார்த்தா, இந்த உலகத்தோட உண்மை அவனை தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது. தெரிஞ்சிட்டா இது உள்ளுக்கு வர்றவங்க எல்லாம் இது பொய்யான ஒரு வாழ்க்கைன்னு நினைச்சிருவாங்க அப்படிங்கிறத, அதனால இவன் எல்லாத்தையும் கொல்ல சொல்லி சொல்லியிருப்பான். ஸோ நம்ம ஹீரோவுக்கும் அந்த விஷ ஊசியை தான் போட பார்ப்பாங்க. அதுக்குள்ள இந்த உலகத்துல இருந்து வெளியே போறதுக்கு ஒரு குறுக்கு வழி இருக்கு அப்படின்னு அவன் சொல்லியிருந்தான் இல்லையா? அது என்னன்னு நம்ம ஹீரோ யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஹீரோ கூட ஹீரோயினியும் இன்னொரு ஃப்ரெண்டும் இருப்பான். அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சு தான் நம்ம கனவுளுக்கு இவன் நம்மள போக வேணாம்னு சொன்னான். ஏன்னா உண்மை எங்க இருக்கோ அங்கதான் போக வேணாம்னு சொல்லுவாங்க, பயம் காட்டுவாங்க. ஸோ நம்ம கனவுளுக்கு நம்ம போனோம்னா நம்ம வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நம்ம ஹீரோ அங்கே போயிட்டு வெளியே வர போறப்ப இந்த வில்லப்பைய வந்து, தம்பி அப்படியெல்லாம் போக முடியாது ராசா, நீ என்ன சமாளிச்சுட்டு தான் போகணும் அப்படிங்கிறப்ப அவன் தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பன் வீட்டை சுடும்ங்கிற மாதிரி இவன் செஞ்ச அநியாயமெல்லாம் இவனுக்கே ரிப்பீட் ஆயிடுது. என்னன்னு பார்த்தோம்னா இந்த கல்ட்டு பயலுக்கு மைண்டு வந்து பிளாக் ஆயிடுது. அதாவது மைண்ட் டெட்னு சொல்லுவாங்க இல்லையா, மைண்ட் அளவுல இவன் வந்து செத்து போயிடுறான். அப்படிங்கிறப்ப இந்த சாத்தான் வந்து இவனை பிடிச்சிருது. பிடிச்சிட்டு இவன் ஆளு காலி. நம்ம ஹீரோ அவனோட கனவுளுக்கு போயிட்டு அந்த கண்ட ஒரு விஷயத்த வச்சு அவர் அந்த கனவை விட்டு வெளியே வர்றாரு. ஸோ இது வந்து உண்மையான ஒரு கோமா இல்லை, ஒரு மருந்து மூலியமா கோமாவுக்கு அனுப்புறது. நம்ம நிஜ வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சிருந்தா அது மூலியமா வெளியே வரலாம் அப்படிங்கிறது தான் சிம்பிளான விஷயம். ஸோ நம்ம ஹீரோ அதை ஞாபகம் வச்சிருந்து அது மூலியமா வெளியே வர்றாரு. வெளியே வந்து நம்ம ஹீரோயினையும் காப்பாத்திக்கிட்டு அந்த இடத்த விட்டு நம்ம ஹீரோ கிளம்புறப்ப இந்த வில்ல பையனோட கூட இருந்தவனுங்களாம் இருக்காங்களா, அவனுங்க போயிட்டு இந்த வில்ல பையில எழுப்புறாங்க எழுப்புறாங்க. அவன் மருகையா சாலா இனி என்னத்தை தட்டினாலும் அவன் எந்திரிக்க மாட்டான் தம்பி அப்படிங்கிற மாதிரி அவன் செத்து போயிடறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்றாரு. நம்ம ஹீரோயினையும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஆனா இந்த வில்ல பயலோட கூட்டத்துல இருந்த இன்னொருத்தன் அதே வேலையை திரும்ப ஆரம்பிச்சு நம்ம படத்தோட ஹீரோவையே திரும்பவும் இன்வைட் பண்றான். தம்பி வாடா ராஜா, வந்து அவனுக்கு கட்டி கொடுத்த மாதிரி எனக்கும் அந்த கனவுளுக்கு வந்து ஒரு உலகத்தை கட்டி கொடு அப்படிங்கிறப்ப நம்ம ஹீரோ அதை வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட இருந்து மற ஒரு லாக்கர்ல வச்சு பூட்டிட்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிற வாக்கிலே இந்த படத்தை அழகா முடிக்கிறாங்க. வேற லெவல்ல கிராஃபிக்ஸ் எல்லாம் கொடுத்து பட்டையை கிளப்பியிருப்பாங்க. படம் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நம்மளை சிந்திக்க வைக்கும், ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக கொண்டு போகும். எங்கேயுமே டல் அடிக்காது ராஜா, அதுக்கு நான் உத்தரவாதம். இந்த படம் யூடியூப்லேயும் இருக்கு, வேணா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வேற லெவல்ல இருக்கும் இந்த கோமானுங்கிற படம். இன்னைக்கான வீடியோ அவ்வளவுதான். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் உங்க விகே. Bye bye.